Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, சமசதுர வடிவில் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்க, குடோனு வீடுகள்லாம் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பேஸில் ஏக்கர் உங்களுக்கு 2 டு 2.5 கோடிங்க. சென்ட் தான் 3 லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லைங்க. மெயின் ரோடு பேஸ்லிங்க 70 சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. அதில் வந்து சென்ட் 3 லட்ச ரூபாய்ங்க. 80 சென்ட் ஒன்று சென்ட் 3.5 லட்ச ரூபா பட்ஜெட் இருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. இது வந்து உங்களுக்கு 50 சென்ட் சேர்ந்து 37 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்லா வடக்கு சர்வு, கிழக்கு சர்வு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதே ரோடுங்க, மெயின் ரோட்லேருந்து வர்ற ரோடுங்க. இந்த ரோடுக்கு பிஏபி வாய்க்காலுங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் சேர்ந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி பேசிக்கலாங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு ரெண்டு மூணு இடம் காமிச்சிடுறேங்க. நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க. ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 944 260 59ங்க 63ங்க. நன்றி, வணக்கம்.